கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்களை காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவரை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் ஆண்டவன் வார்த்தை கேட்க நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவன் வார்த்தையை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் ஆண்டவன் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். எங்கள் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலை தியான வேளையில உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாக. கிறிஸ்துவ கீர்த்தனையில 208வது கீர்த்தனை, ஏற்றுக்கொண்டருளுமே தேவா இப்போ ஏழையின் ஜெபத்தை இயேசுவின் மூலம் என்ற பாடலை பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம்.
ஏற்றுக்கொண்டருளுமே தேவா இப்போ ஏழையின் ஜெபத்தை இயேசுவின் மூலம், ஏற்றுக்கொண்டருளுமே தேவா இப்போ ஏழையின் ஜெபத்தை இயேசுவின் மூலம். சாற்றின ஆதி ஆயத்த ஜெபமும் சாந்தமாய் ஜெபித்த பாவ அறிக்கையும் தேற்றிக் கொண்டாருளும் மன்னிப்பின் மாறுவோம், தேற்றிக் கொண்டாருளும் மன்னிப்பின் மாறுவோம். திவ்ய பாதத்தில் வைக்கிறேன் சுவாமி, ஏற்றுக்கொண்டாருளுமே தேவா இப்போ ஏழையின் ஜெபத்தை இயேசுவின் மூலம். குறை உண்டு இதிலே அருமை பிதாவே, குற்றம் மன்னித்திடும் இயேசுவின் மூலம். முறைப்படி கேட்க நான் தெரியாத பாவி, முறைப்படி கேட்க நான் தெரியாத பாவி, முழுதுமே செய்யாமல் வைக்கிறேன் சுவாமி, ஏற்றுக்கொண்டாருளுமே தேவா இப்போ ஏழையின் ஜபத்தை இயேசுவின் மூலம் மறுரூப ஆவி வேண்டும் என் சுவாமி.
இயேசுவின் மறுரூப வேண்டும் சுவாமி, மனமெல்லாம்
மனமெல்லாம் புதிதாய் ஆக்கிடும் சுவாமி.
ஆக்கிடும் சுவாமி, சிறைப்ப
சிறுமைப்பட்டடியேன் கேட்கிறேன் சுவாமி.
கேட்கிறேன் சுவாமி, சிறுமைப்பட்ட கேட்கிறேன் சுவாமி, முயற்றிடும் புது பலன் ஊற்றிடும் சுவாமி, ஏற்றுக்கொண்டாருளுமே தேவா இப்போ
சிறுமைப்பட்டடியேன் கேட்கிறேன் சுவாமி. தேற்றிடும் புது பலன் ஊற்றிடும் சுவாமி. ஏற்றுக்கொண்டாருளுமே தேவா இப்போ ஏழையின் ஜெபத்தை இயேசுவின் மூலம்.
இயேசுவின் மூலம். என் அன்பு சகோதர சகோதரி, இந்த தியான வேளையில நான் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி நீதிமொழிகளின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். நீதிமொழிகள் 20:22. தீமைக்கு சரிகட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தர் காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார். ஜெபம் செய்யலாம். எங்களை நேசிக்கிறதா அன்பின் தகப்பனே, இந்த தியான வேளையில நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தர் காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார் என்ற இந்த வார்த்தை என்று கொடுத்தீர். இந்த வார்த்தையை தியானிக்கும் போது உம்முடைய பிள்ளைகளுக்கு, இந்த தியானத்தில் கலந்து கொள்கிற ஒவ்வொருவருக்கும் அது பயனுள்ளதாக இருக்கட்டும். அவருடைய விசுவாசத்தை நம்பிக்கை உறுதிப்படுத்தட்டும். உம்மை சார்ந்து கொள்ள, உம்மை பற்றி கொள்ள, உண்மையில் நிலைத்திருக்கிற அனுபவங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க என்று உம்முடைய பிள்ளைகளோடு பேசுங்க. இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த தியான வேளையில ஆண்டவர் இந்த வார்த்தையை தியானிக்கும்படி கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தையை படிக்கும்போது இன்று அநேகர் வைராக்கியம் பாராட்டி ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் எழும்பி ரத்தம் சிந்துதலும் உயிர் சேதமும் பல நிலைகளில இந்த பாதிப்பை ஏற்படுத்துகிற சூழல்கள் தான் என்று பார்க்கிறேன். என்று அந்த வார்த்தையை ஆண்டவர் கொடுத்தபோது என் உள்ளம் உடைந்தது. தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லுகிற மக்கள் பெருகிட்டாங்க. அதுல கிறிஸ்தவர்கள் விதிவிலக்கில்லை, கிறிஸ்தவர்களும் அதுல ஒருவராயிருக்கிறார். பெற்றோரையே பகைக்கிறாங்க, உடன் பிறந்தவங்களை பகைக்கிறாங்க. அன்பு தணிந்து போச்சு.
நீதிகளையும் நியாயத்தையும் கைகளில் எடுத்துக்கொண்டு, சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு அவர்களே தீர்ப்பு, அவர்களே தீர்மானம், நீதிபதிகளாக மாறிப்போனார்கள். இந்த காவல்துறையும் சட்டத்துறையும் அப்படித்தான் மாறிக்கொண்டிருக்கிறது. நீதியாய் மனுகுலத்தை முன்னெடுத்து செல்கிற காலங்கள் இல்லை. மனுஷனுக்கு விரோதமாய் மனுஷன் எழும்பிக் கொண்டிருக்கிறார். மதத்தின் பேரால, ஜாதியின் பேரால, நம்பிக்கையின் பேரால என்று பல நிலைகளில் மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். வழிபாட்டு தலங்கள் பாதிக்கப்பட்டு சிதைக்கப்படுகிறது. நியாயம் செய்ய வேண்டிய இடத்துல அநீதிகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. என் அன்பு சகோதரி சகோதரி, பாவம் பெருகி போச்சு. இந்த உலகம் அழிவின் பாதையில போய் கொண்டிருக்கிறது, அழிந்து கொண்டிருக்கிறது. பல நிலையில் ஆண்டவர் கோபாக்கினைக்கு, ஆண்டவருடைய கோபாக்கினைக்கு ஆளாகி கொண்டிருக்கிறோம். கேட்டா ஆண்டவர் அன்புள்ளவர், அவர் இரக்கமுள்ளவர், அவர் மனதுருக்கம் உள்ளவர். உண்மைதான். ஆனால் தவறு, மீறுதல், பாவம், இப்படியே நாம் ஆண்டவருக்கு விருப்பமில்லாத காரியங்களை செய்கிற பொழுது ஆண்டவர் அமைதியா இருக்க மாட்டார். சாலமோனுக்கு ஆண்டவர் கொடுத்த ஞானம் தெளிவா எழுதுறாரு. தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாத, நீ முடிவு எடுத்துறாத. இந்த தீமைக்கு தண்டனை இது, இந்த தீமைக்கு செய்ய வேண்டிய காரிய பரிகாரம் இது, நீயே எடுத்துக்காத, அது உனக்கு சாபத்தை வருவிக்கும். தீமைக்கு சரி கட்டுவேன் என்று நினைத்து அந்த நொடி பொழுதுல கோபம், எரிச்சல், அந்த உச்ச கட்டத்துல கணவனை கொன்று போட்டார். பிள்ளைகள்லாம் நடுத்தெருவுல இருக்குது, நீங்க சிறைச்சாலையில் இருக்கிறீங்க. மனைவியை கொன்று போட்டாய். நீ நினைத்திருந்த நிலமும் வீடும் பிள்ளைகளும் இந்த யார் பார்வையில் இருக்கிறாங்க தெரியலையே. தீமைக்கு சரி கட்டுவேன்னு சொல்லி நீயே முடிவெடுத்து நீயே ஒரு முடிவுக்கு வந்து விட்டதுனால குடும்பம் சிதைந்திருக்கிறது. இது அநீதி, இது தீமை, இது அநியாயம் என்று சொல்லி நீயே ஒரு தீர்மானம் எடுத்து அதற்கு சரி கட்டுவேன் என்று நீ எடுத்த காரியங்களினால ஒரு கூட்டம் மக்களை வைத்துக் கொண்டு சபையை கெடுத்து இருக்கிற. உங்களுடைய சபை இன்று உடைந்திருக்கிறது. பல நிலைகளில பாதிப்பு சமூகத்தில், வீட்டில் ஆரம்பிச்சு சபைக்கு வந்து சமூகத்துக்கு போயிடுச்சு. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதெல்லாம் காலை தியான வேளையில நம்ம ஏன் இதை யோசிக்கிறோம்னா, நாம் இதை பற்றி யோசிக்காததுனால தான், இதை குறித்து பாரத்தோடு நாம் ஆண்டவரத்தில் விண்ணப்பிக்காததுனால தான் இன்று இப்படி அழிந்து கொண்டிருக்கிற மக்கள் மத்தியில் இருக்கிறோம். நாம ஒவ்வொரு முறை செய்தித்தாளிலும் டிவி நியூ செய்திகளிலும் பார்க்கிறது, அச்சோ இப்படி நடந்து போச்சே அப்படின்னு சொல்லிட்டு போறதுக்கு இல்லை. ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் இதற்காக பாரத்தோடு செபிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். எத்தனை அனுபவங்கள், எத்தனை சாட்சி, பல நிலைகளில் பாதிப்பு. தீமைக்கு சரி கட்டுவேன்னு நினைச்சு நாம் ஒருவரை ஒருவர் பிரிந்திருக்கிறோம். ஐயா, கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறீங்க, பெற்றோர் பிள்ளைகள் பிரிந்து இருக்கிறீங்க, உன் சகோதரோடு சகோதரியோடு ஒப்புரவாகாம பிரிந்திருக்கிறீங்க. அதெல்லாம் மறந்துட்டு நாம் ஒருவரை ஒருவர் நேசிக்க பழகும் ஐயா. தீமைக்கு சரியாய் நீதியை செய்கிற ஆண்டவர் இருக்கிறார். அவர் சுத்த கண்ணன், அவர் நீதியாய் நியாயம் விசாரிக்கிறவர், அவர் செய்வார். ஆண்டவருடைய வேலையை நீ உன் கையில் எடுத்துறாத. அதனாலதான் சாபம். தீமைக்கு தீமை செய்வது பழி வாங்குதல், அது ஆண்டவர். ஆண்டவர் பார்த்துப்பார். அவர் யுத்தம் பண்ண வேண்டிய இடத்துல யுத்தம் பண்ணுவார், வழக்காட வேண்டிய இடத்துல வழக்காடுவார், நீதியை செய்ய வேண்டிய இடத்துல நீதியை செய்வார். பொறுமையா காத்திரு, பொறுமையோடு ஆண்டவருடைய சமூகத்துல காத்திரு.
நீதிமொழிகளின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம். ஆண்டவர் தெளிவா சொல்றார் 12ஆம் வசனத்துல, நெடுநாளாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும். நெடுநாளாய் காத்திருக்குதல் உன் இருதயத்தை இளைக்க பண்ணும். உண்மை. அநியாயம் செய்கிறான், எவ்வளவு தீமையான காரியங்களை செய்கிறான், எனக்கு விரோதமாகவே நிற்கிறார்கள், பேசுகிறார்கள், பழிக்கிறார்கள், அவங்க நல்லா இருக்கிறாங்களே, நல்லா இருக்காங்களே, இதை நினைத்து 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 இருதயம் உடைந்து போயிருக்கிறாயா? உள்ள உடைந்து இருக்கிறாயா? அநியாயத்தின் மத்தியில, அவதூறுகளுக்கு மத்தியில புறக்கணிக்கப்பட்டவர்களாய், ஒதுக்கப்பட்டவர்களாய், பல நிலையில பாதிக்கப்பட்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, சோர்ந்து போகாதே. நெடுகாலமாய் தீமையின் மத்தியில, அநியாயங்களின் மத்தியில, இழப்புகளின் மத்தியில நீங்கள் இருக்கலாம், சோர்ந்து போகாதே. இதை பார்த்து அனுபவித்து உங்களுடைய உள்ள உடைந்திருக்கும், இருதயம் வியாகுலப்படுகிறார். ஆனால் விரும்பினது வருகிற நேரம் வந்து வாச்சு. ஆண்டவர் நீதி செய்யும்படியாய் அவர் காரியங்களை நடப்பிக்க தேவன் அவர் செய்வார். நீண்ட காலமா அநியாயம் நடக்கிறது என்று சொல்லி நீங்க துக்கப்பட்டு உனக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள், உனக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பு, உனக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன், உனக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தையும் ஆண்டவர் கொடுக்கிற நாட்கள் வருகிறது. சோர்ந்து போகாது. ஒரு நாளும் ஆண்டவர் உங்களை கைவிடுவதில்லை. பொறுமையா இருங்க, அவர் சரி செய்வார். இவ்வளவு காலம் காத்திருக்கிறேன்னு காத்திரு, ஆண்டவர் செய்வார். ஒரு முறை தாவீது சவுலுடைய இடத்திற்கு ராஜாவாக வந்தார். சவுலுக்கு பிறகு தாவீது ராஜாவானார். அதை ஏற்றுக்கொள்ள மனதற்ற சவுலுடைய மக்கள், அது அழகா பதிவு பண்றாரு. 2 சாமுவேல் புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்துல 7ஆம் வசனம், சீமேயி அவனை தூஷித்து, இரத்தப்பிரியனே, பேலியாளின் மனுஷனே, தொலைந்து போ, தொலைந்து போ, இப்படி தாவீதை பழிக்கிற சீமேயி இருக்கிறான். அவனுக்கு சவுல் ராஜாவா பார்த்தவன், சவுலோடு இருந்தவன், சவுலை மதித்து கனம் பண்ணினவன், இப்பொழுது அவனுக்கு பிறகு தாவீது ராஜாவாயிட்டார். அதை ஏற்றுக்கொள்ள மனதில்லை. தாவீதை பழிக்கிறான், அவனை இழிவாய் பேசுகிறான், அவளை சபிக்கிறான்.
அதை கேட்டுக்கொண்ட அபிஷாய் தாவீதினிடத்துல போய் சொல்றா, இப்படி உன்னை பழித்து தூஷித்துக் கொண்டிருக்கிற ஒரு வார்த்தை சொல்லுங்க, நான் போய் அவனை கொன்று போட்டு விடுகிறேன், அவன் இருக்கக்கூடாது என்று ராஜா தாவீதின் இடத்துல போய் சொல்லுகிறார். தாவீது அழகா ஒரு பதில் சொல்றார். அவன் சொல்ல வேண்டியதை சொல்லட்டும், ஒருவேளை ஆண்டவர் அனுமதித்திருப்பார். அவன் சொல்வதை சொல்லிட்டு போறான். பழிக்கிறான், பழிச்சிட்டு போட்டோம். என்னை அவதூறாய் பேசுகிறான், பேசிட்டு போட்டோம். அதுக்கு நான் என்ன மறு உத்தரவு செய்யணும்? நான் அவனுக்கு ஒன்றும் செய்யக்கூடாது. அபிசாய அவர் சமாதானப்படுத்துறார். அதன் ஊடாக தெய்வ பக்தியை கொடுக்கிறார். ஆண்டவருடைய மகத்துவத்தை அவனுக்கு வெளிப்படுத்துகிறார். 2 சாமுவேல் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல, ஒருவேளை கர்த்தர் என் சிறுமையை பார்த்து இந்த நாளிலே அவன் நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரி கட்டுவார் என்று சொன்னார். எவ்வளவு நல்ல ஒரு ஆலோசனை. தீமையை செய்கிற எனக்கு விரோதமாய் பழித்துக் கொண்டிருக்கிற சிமேயுவை அழித்து போடுவார் என்று சொல்லல. தாவீது தெளிவா சொல்றார். அவருக்கு ரத்த பிரியர், அவர் போராட்டினவர், அவர் பல தவறுகள் மீறுதலுக்குள்ள கடந்து வந்தவர். ஆனால் இப்போது ராஜாவா, ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். இப்பொழுது அபிஷேகிட்ட சொல்றாரு, நான் என்னை அவமானப்படுத்தின, என்னை பழித்த, என்னை சபித்த அத்தனை காரியங்களுக்கு ஈடாக ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார், எனக்கு நன்மையை கட்டளையிடுவார். சொந்து போ, தைரியமா இரு அப்படி சொல்லி தாவீது அபிஷாய் நடத்துறார். என் அன்பு சகோதரனே சகோதரி, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்ட நீங்கள் உங்களுக்கு விரோதமாக ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, விரோதமாக ஒரு காரியங்களை செய்துட்டாங்க. வானத்துக்கும் கீழே பூமியும் வானத்துக்கும் நீங்க குதிச்ச குதிப்பு, உங்களுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் பல நிலைகளில உடைத்து சமாதானத்தை போச்சு, உறவுகள் போச்சு, பல நிலைகளில் நாம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். தாவீது அழகா சொல்றாரு, ஒருவேளை கர்த்தர் என் சிறுமையை பார்த்து இந்த நாளிலே எனக்கு விரோதமா பேசின நிந்தித்த காரியங்களுக்கு ஈடாக ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார். எத்தனை ஆச்சரியம்! இன்றைக்கும் ஆண்டவர் ஜீவன் உள்ளவராக இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 43, 44 வசனங்கள் தொடர்ந்து வாசித்தால் அழகா பதிவு பண்றாரு. நியாயப்பிரமாணம் சொல்லுது, அது அழகா சொல்லுது, உனக்கு அடுத்தவனை சிநேகித்து உன் சத்துருவை பகைப்பாயாக என்றுதான் சொல்லப்பட்டது. ஆனால் இயேசு சொன்னார், நான் உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன், உன் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்கள் சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்க, உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. எவ்வளவு நல்ல ஆண்டவராகிய இயேசு அவருடைய நாமம் தரிக்கப்பட்ட நீங்கள் இன்று கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் சத்துருக்களை சிநேகிக்க கற்றுங்க, சபிக்கிறவர்களை ஆசீர்வதிக்க கற்றுக்கொள்ளுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்க, உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை தூஷிக்கிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ண ஆரம்பிங்க. ஆண்டவர் அன்புள்ள ஆண்டவர். எவ்வளவு ஒரு மனித உறவு, ஒரு மனித நேயத்தை நமக்கு கட்டளையிடுகிறார். பவுலடிகளார் அழகாக அவருடைய காரியங்களை தெளிவுபடுத்த ரோமாபுரி திருச்சபையாருக்கு எழுதும்போது ரோமருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரத்துல அழகா எழுதுறாரு. 18ஆம் வசனம் சொல்கிறது, கூடுமானால் உங்களால் மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமா இருங்க. தீமைக்கு தீமைக்கு தீமை செய்வேன்னு நினைக்காத. ஆண்டவருடைய சமூகத்துல காத்திரு, அவர் உங்களை ரட்சிப்பார், உங்களை விடுவிப்பார், உங்களை சுகமாக்குவார். இழந்து போன நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, இந்த தியான வேளையில நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. தீமைக்கு தீமை சரி கட்டுவேன் என்று சொல்லிதான் இந்த உலகம் அழிவின் பாதையில போய் கொண்டிருக்கிறது. மனுஷனுக்கு விரோதமாய் மனுஷன் எழுப்பி ஒருவரை ஒருவர் கொன்று கொண்டிருக்கிறோம், ஒருவரை ஒருவர் அழித்துக் கொண்டிருக்கிறோம். தேசம் அழிந்து கொண்டிருக்கிறது. குடும்பம் சிதைந்து போச்சு, சபைகளுக்குள்ள குழப்பம் ஏற்பட்டுச்சு, இந்த சமூகம் மனித நேயத்தை இழந்து போச்சு, மனித மாண்பை இழந்து போயிட்டோம், மிருகங்களாக மாறி இருக்கிறோம். ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் எழும்புகிற காரியங்களை மாற்றுங்க. உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்திலும் சமாதானம் சந்தோஷத்தை கட்டளையிடுங்க. கூடுமான மட்டும் பெற்றோரோடு, உடன் பிறந்தவோடு, குடும்ப மக்களோடு, சபையோடு ஆண்டவரே ஒரு ஐக்கியத்தை, உறவுகளை ஏற்படுத்துவீராக, ஏற்படுத்திக் கொள்ள உதவி செய்வீராக. உடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இன்று பிறந்த நாளை கண்டிருக்கிற ஒவ்வொருக்காக ஜெபிக்கிறார். இந்த புதிய ஆண்டு ஆசீர்வாதமாக அமையட்டும். இந்த திருமண நாளை கண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த புதிய ஆண்டு ஆசீர்வாதமாய் குடும்ப வாழ்வை இன்னும் மேன்மையான நன்மைகளை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. படிக்கிற பிள்ளைகள், வேலை செய்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறார். இந்த ஆண்டு ஆசீர்வாதத்தின் ஆண்டாக இருக்கட்டும். ஆண்டவர் சரீர பலவீனத்தின் மத்தியிலும் வியாதியின் மத்தியிலும் இருக்கிற ஒவ்வொருவருக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறேன். அருமையான நம்முடைய பிள்ளைகளோடு இணைந்து ஜெபிக்கிறேன். இப்போது இருக்கிற அந்த பலவீனம் தொடராதபடிக்கு அவர்களை வேதனைப்படுத்துகிற எல்லா சாப கட்டுகளிலிருந்தும் விடுவிப்பீராக. சுகமளிக்கும் வல்லமை ஒவ்வொருடைய சரீரத்துக்குள்ள கடந்து போகட்டும். நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை பெற்றுக் கொள்ளட்டும். இந்த நாள் ஆசீர்வாதத்தினாலா மாற்றுங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
ஆம்.
நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழி நடத்தலும் உடைய பிள்ளைகளோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் நீங்கள் தினமன்னாவை யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebookகிலும் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebookகில் பார்க்க வேண்டும் என்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.